இந்த கேள்வி என்னடா டாக்டர், நல்ல சந்தோஷமா இருந்துச்சு, மன அமைதி இருந்துச்சு.
சொல்லுங்கள்.
இது உங்களோட ப்ரோக்ராம் ஒரு ஒரு முறை கேட்க அதுக்கு நன்றிகள்.
ஆ அப்படியா? ஆ.
அது அவரோட கனெக்ட் பண்ணினா எல்லாம் வரும்.
அடுத்தது வந்து
ஓ கனெக்ட்.
அவர்தான் சாந்த ஸ்வரூபி.
ஓ.
அவரோட கனெக்டடாக நான் இருந்தால் என்னுடைய வார்த்தையில் அது இன்ஃபெக்ஷனாக வந்து உங்களையும் கொஞ்சம் தொட்டும்.
அதெல்லாம் மெயின் சுவிட்ச் அங்க.
ஆ
அவனை எண்ணாத நாள் வாழாத நாள், அதை நான் உணர்றேன். நீங்க அந்த வைகரி வாக்கப்படி சொன்னீங்க, அது நல்ல உதாரணமாக கம்ப்யூட்டர்ல வந்து டேட்டா பேஸ்லாம் அந்த ப்ரோக்ராம் இந்த நாங்கள் லோட் பண்ணிட்டு வர்றோம், இல்லை நாங்கள் ரன் பண்றோம். ஆனா அந்த நாங்கள் ஒர்க் ஒர்க்கில் ரன் பண்ணிட்டு வரைக்கல. உதாரணமாக கம்ப்யூட்டர் குரு என்று ஒருவர் இருக்கிறார் ஐடி டிபார்ட்மெண்ட்ல.
ஓ
அவர் வந்து எங்களுக்கு தெரியாமலே பேக் எண்டில் வந்து அதை அப்டேட் பண்ணுவார், டிலீட் பண்ணுவார், வித் தங்களுக்கு தேவையான சாஃப்ட்வேரை லோட் பண்ணுவார் எங்களுக்கு தெரியாமலே.
ஓ
அதே மாதிரி நீங்க அந்த வைகரி வாக்கு சொல்லிக்கல, எங்களோட மனதுல இருக்கிறத வந்து ஒரு குரு மாதிரியான ஒருத்தர் வந்து அதை டிலீட் பண்ண முடியுமா, அப்டேட் பண்ண முடியுமா, இல்லை லோட் பண்ண முடியுமா எங்களுக்கு தெரியாமல்.
ஓ.
அப்ப என்னதான் டிலீட் பண்ணாலும் டிலீட் பண்ண முடியாத எண்ண பதிவு எது? நன்றி, வணக்கம் டாக்டர்.
ஓ நல்ல நல்ல விஞ்ஞானமா விஞ்ஞான ரீதியிலே ஆராய்ச்சி இருக்கிறார்.
நல்லதொரு கேள்வி, நல்லது உதாரணம். இதுதான் கடைசியாக நடக்கிறது.
ஓ.
என்னென்று கேட்டால் அதுதான் சொன்னேன்.
ஓ.
இது என்ன நடக்குது என்றால் இதேதான் முதல் விட்ட இடத்திலே திருப்பி தொடங்குவோம்.
ஓ.
சிவன் எங்களுக்கு ஆன்மாவுக்கு எப்படி இருந்தது ஆன்மா?
ஓ.
காரிட்ட ஆணவ கருவறையில் அறிவற்ற கண்ணிலா குளவியைப் போல் கட்டுண்டிருந்த எமை வெளியில் விட்டு.
ஓ. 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 ஓ.
புறவிகள் எடுப்பதற்கு முன்னரே ஆன்மா இருக்குது, இறைவனும் இருக்கிறான்.
ஆமாம் ஆமாம். ஓ இறை.
அந்த ஆன்மாவை பிடித்து ஆணவம் என்கிற இருட்டு அப்படியே இறுக்கி பிடிச்சிருக்குது.
இறுக்கி பிடி.
செம்பிலே களிம்பு போல அல்லது பாத்திரத்திலே கரி போல இருக்குது.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
இந்த ஆன்மா, இந்த ஆளுக்கு இருக்கிற ஆன்மா ஒரு கருவிகரணங்கள் இல்லை, அனுபவம் இல்லை, ஒரு இதுவும் இல்லாமல், அனுபவம் இல்லாமல், கருவிகரணம் இல்லாமல் இருக்குது ஆன்மா.
ஓ. ஆ. ஆம். ஆமாம்.
இது கேவல நிலையிலே இருக்கிற ஆன்மா என்று சொல்லப்படுகின்றது.
ஆமாம். ஆமாம்.
இந்த கேவல நிலையில இருக்கிற ஆன்மாவுக்கு இந்த கருவிகரணங்களை கொடுப்பது இறைவன்.
ஆம். ஆமாம்.
அந்த கருவிகரணங்களை கொடுத்து விடுவதுதான் பிறப்பு.
ஆமாம்.
கருவிகரணங்களை கொடுத்து விடுவதுதான் பிறப்பு என்று சொல்லப்படுகின்றது. அப்ப இந்த விடத்திலே பார்க்கின்ற பொழுது இறைவனுக்கு இந்த அது அழகாக சொல்லுகின்றார்கள்.
ஆமாம்.
இதில் இந்த கேவலத்தை பற்றி சொல்லிக்கொள்ள அழகாக எங்களுடைய சிவஞான சித்தியாரிலேயும் வரும், திருமந்திரத்திலேயும் உண்டு, திருமந்திரத்திலேயும் உண்டு.
ம்.
அது சொல்லுகிறார் என்று கேட்டால் கேவலத்திலேயே திருமந்திரம் சொல்லுகின்றது.
ம்.
அறிவின்றி, அறிவும் இல்லை, முத்தன் அராக அதிசேரான்.
ம்.
அவருக்கு ஒரு அறிவும் கிடையாது, உருவம் கிடையாது, ஆசை கிடையாது, இச்சை கிடையாது.
ம்.
ராகம், ராகம் என்றது எங்களுடைய இச்சை, கலம் கலை என்கிற எங்களுடைய ஆக்ஷன், அது ஒன்றுமே இல்லை.
ம்.
செறியும் செயலில்லான், ஒரு செயலும் இல்லை.
ஆ.
வல் கிரியன், கிரியன் என்றா இருட்டில் வித்தரிப்பு அப்படியே அறியாமையில இருக்குது.
அறியாமையில் இருக்கிறது.
மல வியாபி அப்படியே மலம் மூடி இருக்குது, ஆணவ மலம்.
ஓ!
கேவலந்தானே, இந்த கேவல நிலையிலே ஆன்மா இப்படி இருக்குது.
ம். இருக்குது.
இது அழகாக சிவஞான சித்தியா சொல்லும். அறிவிலன், அமூர்த்தன், நித்தன், அவன் நித்தியமா இருக்கிறான்.
அறிவிலன். ம். ஓ!
அராகாதி குணங்களோடும் செறிவிலன், குணங்குறிகள் ஒன்றும் வரையில.
ஓ!
கலாதியோடும் செயல்விலன், செயல்கள் இலன், இச்சை கிரியை ஞானம் ஒன்றும் வரையில, செயல்கள் இல்லை.
ஓ! ஓ!
குறியிலன், கருத்தாவல்லன், ஒன்றுக்கும் க அவர் செய்கிறது கிடையாது.
அ. ஓ! ஓம். ஆமாம்.
போகத்தில் கொள்கை இல்லான், நாட்டமே கிடையாது.
இல்ல.
பிரிவிலன் மலத்தினோடும், மலத்தினோட பிரிவில்லாமல் இருக்குது ஆன்மா.
ஓ! ஓ!
வியாபி கேவலத்தில் ஆன்மா. இப்படி இருக்கிற ஆன்மாவுக்கு இறைவன் என்ன செய்கிறார்?
இப்படியான. ஓ! ம், ம்.
கருவிகரணங்களை கூட்டுறார் தன்னை போல வர்றதுக்காக.
ஆமாம். ஆ, ஆமாமா.
தன்னை போல வர்றதுக்காக கருவிகரணங்களை கூட்டிவிட இறைவன் வந்து அந்த ஆன்மா வந்து இந்த புறப்புறப்படுத்து எங்களை போல நிற்கிது.
ஆஹா. ஓ! ஓ! ஓ!
இது சகல நிலை.
ஓ! சகல.
கருவிகரணங்களோட கூடி புறப்பிறப்பினூடாக அந்த பக்குவ நிலை அடையும் வரைக்கும் போய் கொண்டிருக்கும் இந்த நிலை.
ஆ நிக்குது. ஓ!
இப்பொழுது அந்த கருவிகரணங்கள் எல்லாம் வந்து இந்த உலகத்துக்குத்தான்.
ஓ! உலகத்துக்கு தான்.
இறைவன் அறிவதற்காகவும் அனுபவிப்பதற்காகவும் எங்களுக்கு குடம்பு, இந்த மனம், புத்தி, கை, கால் போன்ற கருவிகள், கரணங்கள், மற்ற இந்த உலகங்கள், உலகத்தில் இருக்க அனுபவ பொருட்கள், தனு கரண புவன போகங்களை தந்திருக்கிறார்.
ஓ! இதெல்லாம் தந்து. ஓ! ஓ! அனுபவம். ஓ! எல்லாம், எல்லாம்.
இதை வச்சுக்கொண்டு நாங்கள் என்ன செய்கிறோம்?
<laughs> ஓ!
அனுபவிக்கிறோம். அனுபவி ராஜா அனுபவி என்று அனுபவிக்கிறோம்.
அனுபவம் எவ்வளவு காலத்துக்கு?
அந்த இறைவன் அறிவதற்காக, உலகை அறிவதற்காகவும் அனுபவிப்பதற்காகவும் தந்த கருவிகரணங்களை வச்சு இறைவனையும் அறிவதற்கும் அனுபவிப்பதற்கும் முயற்சிக்கிறோம்.
வச்சு
அதுதான் எங்களுடைய படிப்பும் எங்களுடைய சச்சங்கமும்.
முயற்சிக்கிறோம். ஓ! எங்கட அறிவு, அறிவு.
ஆனாலும் இன்னும் எங்களுடைய கருவிகரணங்கள் உலகியலுக்காகத்தான் இருக்குது, உலகியலுக்காகத்தான் இருக்குது.
ஓ! இருக்குது. ம்.
இப்போ அந்த பக்குவ நிலை வந்துட்டுது.
ஓ! வந்தார், வந்தார்.
குரு த சுப்ரீம் வருவார்.
ஓ! அவர் வேற.
குரு த சுப்ரீம், குரு மனிதந்தாள் வாழ்க.
ஓ!
கோகழி ஆண்ட, கோகழி என்ற திருப்பெருந்துறையில் என்ன ஆண்ட குருமணி.
குருமணி. ஓ, ஓ, ஓ.
குருமணி என்றா குரு த சுப்ரீம்.
ஓ!
சுப்ரீம் என்றா அதுக்கு மேலே இல்லை, சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேலே கோர்ட் இருக்கா?
ஓ! இல்ல, இல்ல.
ஆ, குரு த சுப்ரீம்.
ஓ!
குருமணி தந்தாள் வாழ்க. ஏன் குரு த சுப்ரீம் என்றார்?
குருமணி. ஓ!
After knowing this there is nothing else to be known to you.
ஓ! ஓ! ஓ!
இது அறிந்த பிற்பாடு அறிவதற்கு ஒன்றுமே இல்லை.
ஓ!
பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்றார், நீ எனக்கு நண்பன், பக்தனும் கூட ஆனபடினாலும் உனக்கு இந்த ரகசியத்தை சொல்லுகிறேன்.
ஓமாம். ஓ! ஓ! ஓமாம்.
இது அறிந்தபின் நீ அறிவதற்கு இங்கு யாதொன்றுமே இல்லை.
இல்லை. ஓ!
பிறகு நாங்கள் பிசிக்ஸும் படிக்க தேவையில்லை, கெமிஸ்ட்ரியும் படிக்க தேவையில்லை, ரேடியோ ப்ரோக்ராமும் தேவையில்லை, சற்சங்கமும் தேவையில்லை.
ஒன்றும் தேவையில்லை. ஒன்றுமே தேவையில்லை.
ஆ, இந்த குரு த சுப்ரீம்.
எல்லாத்தையும் விட்டுடலாம்.
அதுக்கு பிறகு ஒரு குருவும் வரவாண்ணம், அவர்தான் லாஸ்ட்.
ஓ! அவ- அவர் அவர் மிச்சம் எல்லாத்தையும் எடுத்து கொள்ளுவாரு.
ஓ, அவர் அப்போ அவர் இறைவனே வந்த குரு.
அவர் நடத்துவார். ம்.
அவர் வந்த உடனே அவர் என்ன செய்கிறார் என்று கேட்டால், அந்த வள்ளியம்மை விளையாட்டு தான்.
ஓ! ஓ! வள்ளியம்மா விளையாடுவார்.
இந்த வேடர்கள் என்று எங்களுடைய கருவிகரணங்கள் எல்லாம் எங்களுக்காகத்தான் இருக்கு.
முதல் இல்லாம செய்து.
உலகியலை அறிவதற்காகவும் உலகை அனுபவிப்பதற்காகவும் படைக்கப்பட்ட இந்த கருவிகரணங்கள் எல்லாவற்றையும் அவர் சாஃப்ட்வேரை மாத்துறாருலங்க.
ஓ! ஆ, இந்தாவும் இல்லாம செய்து ஓ ஓ மற்றது.
அப்படியே கலட்டி இந்த சாஃப்ட்வேர் எடுத்து போட்டு அடுத்த சாஃப்ட்வேரை போட்டு விடுறாரு.
ஓ
அப்போ சிவக பசுகரணங்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த கருவிகள் எங்கட கண்காது மூக்கு எங்களுக்காக சொல்லி கொண்டிருக்கிற இந்த இதுகள், போகைக்குள்ள கடையில் என்ன வேண்டி கொண்டு போகலாம், வீட்டில் என்ன சமைச்சிருக்கோம், பின்னேரம் என்ன நோச்சு கொண்டிருக்கிற இந்த மனம், இந்த புத்தி, இந்த கை, இந்த கால், இந்த நாக்கு, இந்த வாய், இந்த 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 இவ்வளவு பாடி மைண்ட் சென்ஸ் காம்ப்ளெக்ஸ் அவ்வளவுமே அவர் அப்படியே தோசை பிரட்டுற மாதிரி பிரட்டி போட்டுடுவார்.
ஓ ஓ ஓ ஓமோ ஓ ஓ ஓ ஆ ஓ ஓ ஓ எல்லாம். ஓ ஓ ஓ
அப்படி எடுத்து போட்டு சிவகுமார் சொன்ன மாதிரி சாஃப்ட்வேரை மாற்றியாச்சு.
ஓ ஓ மாத்தியாச்சு.
இப்போ ப்ரோக்ராம் மாறிட்டுது தாங்க, ப்ரோக்ராம் மாறிட்டுது.
புரோகிராம் மாறினா அப்புறம் என்ன மாறிட்டுது, அவ்வளவுதான்.
மாறின உடனே இப்போ வாய் என்ன சொல்லுது?
ஓ ஓ சிவா சிவல ஓ ஓ
மனமது நினைய, மனம் அவரை நினைக்குது. வாக்கு மந்திரங்கள் சொல்ல இனமலர் கையில் கொண்டு இச்சித்த தெய்வம் போற்றி சின முதல் அகற்றி வாழும் செயலது அறமதானால் வந்துட்டது.
ஓ ஓ ஓ ஓ ஓ எல்லாம் போயிடும். ஓ வந்துட்டு எல்லாம்.
எல்லாமே வந்துட்டது. இப்போ போக்கு மாறிட்டது, போக்கு மாறிட்டது.
ஓ ஓ
இதுதான் குரு செய்கிறவர். அந்த ப்ரோக்ராமை அப்படியே மாற்றி வர்ற ப்ரோக்ராமர் அவர் தான்.
ஓ ஓ ப்ரோக்ராம் நல்ல விளக்கம்.
அருமையான விளக்கம். இந்த சிவகுமார் அந்த முன்னுடைய கேள்விக்கு தொடர்ச்சியாக அந்த கேள்வியை தந்திருக்கின்றார்.
ஓ.